கவுச்சடி. வேற யாராவது கூப்பிட்டு வந்து வெட்ட சொல்லியா? கஷ்டமா இருக்கு. ரவி இல்ல வீட்ல.
ஐயா, மீன் வயிற்றுக்குள்ள பலூன் இருந்தா எடுத்துடுங்க.
மீன் வயித்துக்குள்ள முட்டை இருக்கு.
பலூன்.
இதான் மீன் முட்டை.
வெடிச்சிச்சு.
வெடிச்சிச்சு. இவ்வளோ காட்டு காட்டு, வயிற்றுக்குள்ள காட்டு. அப்பா, இப்படிதான் இருக்கும். இப்படி எடுத்துட்டு இந்த மேல இருக்க செதில ஃபுல்லா எடுத்துருங்க. இந்த கட்டை தூக்கி போடு, நான் வழுக்குது பாரு. இந்த மீன் எடுத்து இப்படி கீழே இருக்க கல்லுல போட்டு தீத்துனீங்கன்னா அது மேல இருக்க செதில்லாம் எடுத்துட்டு வரும். வேற டெக்னிக்கல் வச்சிருக்கியா நீ? டெக்னாலஜி வச்சிருக்கியா? அந்த காலத்துல இப்படிதான் கீழே போட்டு தீத்தி எல்லாத்தையும் எடுத்தாங்க.
இல்ல, அது உனக்கு தெரியாதா? அது வேற சொல்ற பாத்தியா காமெடி.
ஆமா, தெரியாது நிறைய பேருக்கு. அவங்களாம் மீனே ஆய மாட்டோம். 10 ரூபா கொடுத்து கறி கடைக்கு எடுத்துட்டு போய் கொடுத்தா கட் பண்ணி கொடுத்துருவாங்க யாரா.
காலையில எடுத்து போயிருக்கலாம் அவங்ககிட்ட. அழகாக நறுக்கி கொடுத்து.
ஷார்ப்பா இருக்கு கத்தி.
ஏதோ கட்டி மாதிரி வந்துச்சு.
இற வச்சிருக்கு. கட்டி இல்ல, இற.
அதா, அது இந்த கோழி.
அது அதே மாதிரி தான் இருக்கும்.
பிறப்பு.
அதான் பிடிச்சி அப்படியே வெட்டிருக்காங்க.
பிடிச்சி கூட வெட்டிடுறோம். என்ன பெரிய வேலை.
கொழ கொழன்னு ஆயிரும்.
கட்டை சரியான கட்டை இல்லை.
இதோ பாருங்க, இதுதான் மீனோட முட்டை. மீன் முட்டை தானே அது? அதுக்குள்ள குட்டி இருக்கும் இல்லையா?
ஆஹா.
குட்டி இருக்காதா?
ஆஹா, அது இல்லை.
அது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா மீனை ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா டெடிகேட்ஸும் என் பாட்டிக்கு தான். ஒரு ஃபிஷ் எடுத்து காமி. எவ்வளோ டீப்பாக க்ளீன் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்களா? வாவ். ஓகே.